வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கை நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் அவர்களும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் எழுப்பியிருக்கக்கூடிய அதிர்வலைகள் பல விடயங்களை பேச வைத்திருக்கின்றது, பல செய்திகளை மையப்படுத்திய தகவல்களை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே வியப்பின் ஆச்சரியக்குறிக்குள் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் நாம் எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்று ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பல விடயங்களை குறித்து நாடாளுமன்றத்தில் அவர் பேசினார். குறிப்பாக தையிட்டி விகார் அமைத்த விடயத்தை குறித்து, அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்பட்ட விடயங்களை குறித்தும், அதனை எதிர்த்து தமிழர்கள் நடத்திய போராட்டங்களை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டும் அவர் கருத்துக்களை பதிவிட்ட பொழுது அவரிடம் ஒரு வேதனையின் வெளிப்பாடு தெரிந்தது. பல காலங்களாக எங்களுடைய மக்களுடைய காணிகள் பறிப்பதும் அவர்கள் வேதனைப்படுவதைக் கண்டு ரசிப்பதும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு தொடர்கதையாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற வேதனை ஐயா ஸ்ரீதரன் அவர்களுடைய முகத்திலே தெரிய தொடங்கியது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதே வேளையில் இன்னொரு செய்தி, சாணக்கியன் அவர்கள் எடுத்து வைத்த கருத்து. சாணக்கியன் அவர்கள் தேசபந்து என்கின்ற முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியை மையப்படுத்தி அவர் மீது சாட்டப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் சார்ந்த விடயங்களை குறித்து பல விடயங்களை குறித்து அவர் பேசினார். அப்படி பேசுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பிள்ளையான் அவர்களுடைய சார்பாகவும் இன்னும் பலர் சார்பாகவும் இந்த உயர் தலைவர்கள் கூடி பல விடயங்களை குறித்து ரகசியமாக கலந்தாய்வு செய்தார்கள். அந்த கலந்தாய்வில் என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்கின்ற செய்தி தெரியவில்லை. அந்த காவல்துறை அதிகாரியை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதா அல்லது இலங்கைக்கு எதிரான நடவடிக்கைகள் கட்டி அமைப்பதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டதா என்கின்ற விடயங்கள் ரகசியங்களாகவே இருக்கிறது என்பதை சாணக்கியன் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தும், இனிய பாரதி அவர்கள் பிள்ளையான் அவர்களுக்காக அந்த ரகசிய கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்றும், இனிய பாரதி அவர்கள் மீது பல வழக்குகள் இருக்கக்கூடிய சூழலில் அவருடைய பின்புலத்தை குறித்து அரசு ஆராய வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது என்கின்ற கருத்துக்களை அவர் பதிவிட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல ரகசிய விடயங்களை அவர் உடைக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார். இவைகள் அனைத்துமே சிங்களத்தில் இருக்கக்கூடியவர்களை அது சினங்கொள்ள செய்திருக்க வேண்டும் என்பது நாம் அறியக்கூடிய ஒன்று. சாணக்கியன் அவர்கள், ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் இருவருமே இப்படி மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசிக்கொண்டிருந்த பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் பங்குக்கு தான் எந்த விடயத்தை குறித்து பேச வேண்டும் என்பதை அவர் திட்டமிட்டிருந்தாரோ அந்த விடயத்தை குறித்து பேசி அவரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழும்பி நின்றாலே சிங்களர்கள் தங்களுடைய முகங்களை ஆங்காங்கே திருப்பிக் கொள்கிறார்கள். இந்த மனிதன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் எப்படியப்பா பதில் சொல்லப் போகிறோம்? அத்தனையும் புள்ளி விவரங்களோடு கையில் எடுத்து கொண்டு வந்து அவர் கேள்விகளை கேட்கிறார். இதற்கு இது சரியான பதில் என்று சொல்ல போனால் நாம் சொல்லக்கூடிய விடயம் பொய்யாக மாறிவிடுகிறது. எனவே அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்களுக்கு தெளிவான பதிலை நாம் சொல்ல முடியாமல் தவிக்கிறோமே என்று சிங்கள தலைவர்கள் தலைகளை திருப்பிக் கொள்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் எழும்பி வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக இன்னும் பல விடயங்களை குறித்து பேசி நம்மளை சிக்கலில் மாட்டி விடுவார். எனவே நாம் எதிர்ப்பு தெரிவித்து விட்டால் அவர் பேச வேண்டிய அந்த கருத்துகள் வேறொரு கோணத்தை நோக்கி திசை மாறிவிடுகிறது. எனவே அடுத்த விடயங்களை குறித்து பேசுவதற்கு அவர் யோசித்து விடுவார் என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேச ஆரம்பிக்கும் முன்னாலே அவருக்கு எதிர்ப்புகளும் உருவாகக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல்கள், வடக்கு கிழக்கு பகுதியில் மக்களை மிரட்டக்கூடிய கும்பல்களின் அட்டூழியங்கள், கைகளில் வாள்களோடு திரிந்து மக்களுக்கு எதிரான களங்களை எடுக்கக்கூடியவர்களை மையப்படுத்திய தகவல்களை போட்டு உடைக்கக்கூடிய தைரியம் என வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தனி ஆவர்த்தனமே நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிஜம். அதுபோலத்தான் மருத்துவமனைகளை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்து அங்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார். மருத்துவத்துறையை மையப்படுத்தி பல செய்திகள் மனதை புண்படக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நூற்றி எழுபது இளைஞர்கள் வேலையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்கள். எதற்காக அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்கள் என்கின்ற கேள்விக்கு சரியான விடையில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதை குறித்து சுகாதாரத்துறை அமைச்சரிடம் பேசினார், இன்னும் பலரிடம் பேசினார். ஆனால் அதற்கான முடிவு எழுதப்படும் என்று சொன்னார்களே தவிர முடிவு எழுதப்பட்டதா என்றால் கேள்விக்குறி. இந்த சூழல்தான் சுகாதாரத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி, சுகாதார மருத்துவர்களுக்காக செயல்பட வேண்டிய விடயங்களில் அரசு காட்டியிருக்கக்கூடிய பின்தங்கள் போன்ற பல விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தாக்கங்களுக்கும் அந்த விடயங்களை மையப்படுத்திய நிகழ்வுகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசு எடுத்திருக்கக்கூடிய களங்களும் இன்றைய பரபரப்பு செய்திகளாக இருக்கின்றன.
இன்றைய சூழலில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கடமை இது என்பதை அறிந்து கொண்டு களத்தில் நின்று அவர்கள் பேசக்கூடிய கருத்துகள், அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள், அவர்களால் முன்வந்து கொண்டு வைக்கப்படுகின்ற கருத்தாக்கங்கள், இவைகள் தமிழ் மக்களுக்கு சார்ந்ததாக இருக்கிறது. தமிழர் விடயங்களை பேசக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு ஒரு களம் அமைக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. பலர் இப்பொழுதெல்லாம் எனக்கு அனுப்பக்கூடிய கருத்துகளிலே ஒன்றை குறிப்பிடுகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா வந்தார், அவர் தேர்தலிலே நின்றார், நாடாளுமன்ற உறுப்பினராக மாறினார். இப்பொழுது அவர் மக்கள் சார்ந்த விடயங்களை பேச ஆரம்பித்தார். அவர் பேசுகிறாரே என்பதற்காக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேச ஆரம்பித்தார்கள். இப்பொழுது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உளப்பூர்வமாக அவர்களும் இப்பொழுது மக்கள் சார்ந்த விடயங்களை பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த மாற்றத்தை கொண்டு வந்து கட்டி அமைத்ததில் அல்லது இந்த மாற்றத்தை உருவாக்கி நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய கரத்தை உயர்வாக காட்டியதில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு முதன்மையான பங்கிருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டியது இருக்கிறது என்று பலர் குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் குறிப்பிடுகின்ற விடயங்கள் சற்று யோசிக்க வைக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருங்கள், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வடமாகாண முதல்வராக மாறிவிடுவார் என்ற கருத்தை குறிப்பிடுகின்றார்கள். இது எதை வைத்து நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்? காரணம், பல காலங்களாக அங்கு அரசியல் கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏதோ சுயேட்சையாக நின்றார், யாழ்ப்பாண தொகு யாழ்ப்பாணத்தில் வெற்றி பெற்றார், நாடாளுமன்றத்திற்கு சென்றார், மக்கள் விடயங்களை குறித்து பேசுகிறார் என்பதெல்லாம் சரிதான். ஆனால் ஒரு மாகாணத்தின் முதல்வராக அவரை அங்கீகரிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்களா என்கின்ற கேள்வியை வைத்த பொழுது ஒரு கருத்து கணிப்பை காட்டுகின்றார்கள். அந்த கருத்து கணிப்பில் வைத்தியர் அர்ஜுனா முதல்வராக வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை காட்டுகின்றார்கள். அப்படி என்றால் மக்கள் மனதிலே வைத்தியர் அர்ஜுனா தங்களுக்கான தலைமைத்துவத்தை எடுத்து எங்களுடைய கருத்து எங்களுக்காக அவர் கருத்தியல் பண்ணுவார் என்கின்ற விடயங்களை மக்கள் நம்புகிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா இன்று அடையாளமாக மாறியிருக்கிறார். நாளை மாநிலத்தின் தலைவராக மாறுவார் என்பதுதான் இப்பொழுதுள்ள செய்தி. நன்றியுடன் என்பார்.